ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபிங்க. என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா அல்வாங்க. அதாவது வாயில் வச்சதையுமே கரையக்கூடிய இந்த அல்வா வந்து நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணி பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த அல்வா பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாதாம் அல்வாங்க. அது என்னங்க பாதாம் அல்வா? ஆமாங்க, நம்ம பாதாம் மிக்ஸில் வச்சு நம்ம செஞ்சு காமிச்சிருக்கேன். சூப்பரான அல்வான்னு சொல்லலாம். சூப்பர் டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். நீங்கள் இது வரைக்குமே ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். செம டேஸ்ட்டில் அருமையான நம்ம கிராமத்து ஸ்டைலில் பாதாம் அல்வாங்க. எப்பயும் போல் செய்யக்கூடிய அல்வா மாதிரி தாங்க இதுவும் இருக்கும். பட் வந்து டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னே சொல்லலாம். இப்போ நான் ஆல்ரெடி பாதாம் ட்ரிங்க் மிக்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பாதாம் ட்ரிங்க்ஸ் ஆச்சியில் ஒன்று, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜிஆர்பி பாதாம் மிக்ஸுன்னு சொல்லலாம் இல்லைங்களா, அதுவும் ஒன்று இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாதாம் ட்ரிங்க்ஸ் மிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லோயிஷாக இருக்கும். ப்ளஸ் வந்து ஜிஆர்பி பாதாம் மிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டாக இருக்கும். நம்ம ரெண்டுமே நம்ம சேர்த்து செய்யலாங்க. இப்போ அல்வா செய்கிறதுக்கு என்னென்னு பாருங்கள். கார்ன்ஃப்ளவர் மாவுங்க, அதாவது சோளை கொட்டை மாவுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா கிராமத்தில், அதுதாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் சேர்த்து நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க, கட்டி இல்லாமல். இப்போ வந்து சோள மாவு இருந்தால் சோள மாவு ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா மைதா மாவு இருந்தாலும் மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுடைய ஆப்ஷன் தாங்க. நான் இன்றைக்கி சோள மாவு எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா கட்டி கட்டியாக இருக்கும். நல்லா திக்னஸ் இல்லாமல் இந்த அளவுக்கு தண்ணி மாதிரி லைட்டாக கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் நல்லா ஹீட் ஆகட்டுங்க. இப்போ நான் நான்ஸ்டிக் தவால் தான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இது அல்வா சேர்த்து சூப்பராக வருதுன்னே சொல்லலாம். இப்போ வந்து கடாய் வந்து ஹீட் ஆனதும் நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்திங்கன்னா கீ ஆட் பண்ணிக்கலாங்க. நெய், அதாவது தேவையான அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காய விடுங்க, ஒரு 2 மினிட்ஸ் காய விடுங்க. இப்போ வந்து நமக்கு தேவையான நட்ஸ்லாம் சேர்த்துக்கலாங்க. அதாவது நம்மக்கிட்ட இருக்கிற நட்ஸுன்னு பார்த்திங்கன்னா முந்திரி, பாதாம், பிஸ்தா, ப்ளஸ் எக்ஸ்ட்ரா வேறு என்ன நட்ஸ் இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. நம்ம வேர்க்கடலை கூட சேர்த்து செய்யலாம். நம்ம முந்திரி, பிஸ்தா, பாதாம் தான் சேர்த்து செய்யணும்னு இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கிற வேர்க்கடலை வச்சு கூட நம்ம செஞ்சுக்கலாம். வேர்க்கடலை வந்து பார்த்திங்கன்னா இந்த நட்ஸை விட இன்னும் பெனிஃபிட்டான ஒரு நட்ஸுன்னே சொல்லலாம். இப்போ வந்து நம்ம இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க பொன்னிறமாக. இப்போ நம்ம இந்த பாதாம் அல்வா செய்கிறதுக்கு வந்து நம்ம இந்த ஏலக்காய் தூள் ப்ளஸ் நட்ஸெல்லாம் கொஞ்சம் கிரைண்டாக அரைச்சி போடுறது இதெல்லாம் நம்மளுக்கு வந்து வேலையே இல்லைங்க. சிம்பிளாக இருக்குங்க, நீட்டாக செய்யலாம். ஏன்னு பார்த்திங்கன்னா இந்த பாதாம் மிக்சர்லேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நட்ஸும் இருக்கும், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளேவர் இருக்குன்னு சொல்லலாம். என்ன ஃப்ளேவர்னு பார்த்திங்கன்னா ஏலக்காய் ஃப்ளேவர் ப்ளஸ் பாதாம் ஃப்ளேவரெல்லாம் நிறைய இருக்கும். அதனால் நம்ம வந்து மாதிரி எதுவுமே சேர்த்து தேவையில்லைங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கீழே வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற கீழே வந்து தனியாக எடுத்து வச்சுட்டோம் நட்ஸ் எல்லாம். இப்போ அதே கீழே நம்ம சோள மாவு கரைச்சி வச்சுருக்கீங்களா, அது கார்ன்ஃப்ளவர் மாவு, அது வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுமே பாருங்கள், அந்த ஹீட்டுக்கு வந்து கட்டி கட்டி வர ஆரம்பிச்சிச்சு. அதனால் நம்ம கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. அதாவது சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாமல் உடச்சி விட்டுக்கலாங்க. நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணாலும் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாதாம் பவுடர் இருக்குது இல்லைங்களா, மிக்சிங், அது வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து ஒன்று வந்து ஜிஆர்பி, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஆச்சி ஃப்ளேவர்டுங்க. இப்போ ரெண்டுமே நம்ம சேர்த்து நம்ம செஞ்சுக்கலாம் அந்த அல்வாவுக்கு. நானே இதாங்க ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். சூப்பரான டேஸ்ட்டில் அருமையாக இருக்குன்னே சொல்லலாம். செம்மையாக வந்துருச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. கார்ன்ஃப்ளவர் மாவும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாதாம் பவுடரும் நல்லா ஃப்ளேவரும் நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. கிட்டத்தட்ட சிம்பிளாக ஒரு 10 மினிட்ஸ்லேயே குயிக்காக செஞ்சிடலாங்க இந்த அல்வா. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி சுருண்டு வருது பாருங்கள். அப்படியே ஆயிலெல்லாம் ஒட்டி நல்லா நமக்கு வந்து அல்வா ஸ்டேஜுக்கு வந்துச்சு பாருங்கள் ஒரு 5 மினிட்ஸ்க்கே. இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து சுகர் சேர்த்துக்கோங்க தேவையான அளவு. திரும்ப நல்லா கிளறி கொடுங்க. சுகர் வந்து நல்லா கரையணுங்க. அப்போ தான் ஸ்வீட் தன்மை இருந்தால் தான் இந்த அல்வாவுக்கு ஒரு குட் டேஸ்ட் கிடைக்கும்னு சொல்லலாம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க, கிளறி விடுங்க. இப்போ சுகர் சேர்ந்ததும் பாருங்கள், ஓரளவுக்கு அல்வா ஸ்டேஜுக்கே வந்துருச்சுங்க. அப்படியே நாவில் வைத்த உடனே கரையும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா அல்வா, அந்த மாதிரி டேஸ்ட்டுக்கு வந்துருச்சுங்க. பாருங்கள், அதிலே பாருங்கள் நட்ஸும் இருக்குது, ப்ளஸ் வந்து ஏலக்காய் தூள் இந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள், உங்களுக்கு காமிச்சிருக்க பாருங்கள். நம்ம இதில் வந்து ஃப்ளேவர் இல்லைன்னா நம்ம நட்ஸு கூட நல்லா கிரைண்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். பட் இது இருக்கிறதுனால நான் சேர்த்தலை. இப்போ வந்து தேவையான அளவு வந்து ஆயில் அல்லது சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துக்கலாம், ப்ளஸ் வந்து எண்ணெய் கூட வேர்க்கடலை எண்ணெய் இருந்தாலையும் சேர்த்துக்கலாங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். இப்போ வந்து நான் கீ வந்து சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். சோள மாவு வந்து நல்லா வேக வடிக்கணுங்க, அதாவது கார்ன்ஃப்ளவர். இல்லைன்னா நம்மளுக்கு வயிற்று வலி அப்புறம் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்துடுங்க. அதனால் நம்ம எந்த ஒரு டிஷ் செஞ்சாலுமே நல்லா வேக வச்சு செஞ்சு சாப்பிடும்போது தான் நம்மளுடைய ஹெல்த் வந்து சீராகும்னே சொல்லலாம். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க நட்ஸை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நீங்கள் சுட சுட சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சூப்பரான பாதாம் அல்வா வந்து தயாராகிடுச்சுன்னே சொல்லலாங்க.
சூப்பர் டேஸ்ட்டில் செம்மையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த பாதாம் அல்வா பிடிச்சிருந்தால் கீழே லைக் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா கேரட் அல்வா, பீட்ரூட் அல்வா, கோதுமை அல்வா, ராகி அல்வா அப்படின்னு சொல்லிட்டு பல அல்வாஸ் எல்லாம் நம்ம சேனலில் வரும். அதுக்கு உங்கள் சப்போர்ட் வேணும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த பாதாம் அல்வா வந்து பிடிச்சிருந்தா நீங்கள் கீழே லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் நாளை சூப்பரான டிஷ்ஷுடன் உங்களை சந்திக்கிறோம். சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா. பாய், டேக் கேர்.